வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த வேலையற்ற பட்டதாரிகள் குழுவை சந்தித்த சஜித் பிரேமதாஸ். அரச நிதியில் லண்டன் சென்றதாக குற்றச்சாட்டு, ranil விசேட அறிக்கை. அஸ்வெசும திட்டத்தில் மாற்றம். விண்வெளியிலிருந்து பூமிக்கு புறப்பட்டார் sunita williams. தொடர்பான இலங்கை செய்திகள். இன்று நாடாளுமன்றத்துக்கு அருகில் இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த வேலையற்ற பட்டதாரிகள் குழுவிடம் அவர்களின் தேவைகள் குறித்து விசாரிக்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களை சந்தித்துள்ளார். அரசாங்க வேலைவாய்ப்புகளை கோரி பத்ரமுலா பொல்துவா சந்தியில் வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். எதிர்க்கட்சி தலைவரிடம் பேசிய வேலையற்ற பட்டதாரிகள் கடந்த தேர்தலின் போது அரசாங்கம் வேலை வழங்குவதாக உறுதியளித்திருந்தது, ஆனால் இன்னும் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று கூறினர். மேலும் தாங்கள் உட்பட சுமார் 40,000 வேலையற்ற பட்டதாரிகள் சிக்கி தவிப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். அவற்றுக்கு பதிலளித்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த விடயம் குறித்து முன்னர் பல சந்தர்ப்பங்களில் நாடாளுமன்றத்துக்கு அறிவித்திருந்தாலும் அரசாங்கத்திடமிருந்தோ அல்லது பொறுப்பான தரப்பினரிடமிருந்தோ எந்த ஒரு பதிலும் கிடைக்கவில்லை என்றார். வேலையற்ற பட்டதாரிகள் தொடர்பான பிரச்சினைகளுக்கு இன்று நாடாளுமன்றத்தில் பதிலளிப்பதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்தார். நுவரெலியா அஞ்சல் அலுவலகம் அஞ்சல் திணைக்களத்தால் நவீனமயப்படுத்தப்பட உள்ளதாக வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் பதிலளித்தார். சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய வகையில் நுவரெலியா அஞ்சல் அலுவலகம் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என அமைச்சர் இதன்போது தெரிவித்தார். அதற்கு தேவையான ஆலோசனைகள், தொழில்நுட்ப ஒத்துழைப்புகள் ஆகியவற்றை நகர அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் சுற்றுலா அதிகார சபை ஊடாக பெற்றுக்கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். நுவரெலியா அஞ்சல் அலுவலகத்தை அஞ்சலுக்கு சொந்தமான நிறுவனமாக அபிவிருத்தி செய்ய எதிர்பார்க்கப்படுவதாகவும் அமைச்சர் கூறினார். நுவரெலியா, கொழும்பு, காலி, கண்டி உள்ளிட்ட பல அஞ்சல் அலுவலகங்கள் வரலாற்று ரீதியில் நோக்கும் போது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை என அமைச்சர் தெரிவித்தார். மேலும் சுற்றுலா வணிகத்தை மேம்படுத்தும் வகையில் அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதன்போது சுட்டிக்காட்டினார்.
முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க அரச நிதியை பயன்படுத்தி லண்டனுக்கு விஜயம் செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டை அவரது அலுவலகம் முற்றாக மறுத்துள்ளது. விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதியின் அலுவலகம் இதனை தெரிவித்துள்ளது. அந்த வகையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவும் அவரது பாரியார் பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவும் 2023ஆம் ஆண்டு அரசாங்க நிதியின் செலவில் லண்டனுக்கு விஜயம் செய்ததாக கூறுவது முற்றிலும் தவறானது. 2023ஆம் ஆண்டில் ranil விக்ரமசிங்கக்கு 3 முறை லண்டனுக்கு விஜயம் செய்துள்ளார். 2023 மே 9ஆம் தேதி மூன்றாம் சார்லஸ் மன்னரின் முடிசூட்டு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டன் சென்றிருந்தார். இரண்டாவது முறையாக பாரிஸ் மாநாட்டில் கலந்து கொண்ட அவர் சர்வதேச ஜனநாயக ஒன்றியத்தின் 40வது ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டனுக்கு பயணம் செய்தார். ஜவானாவில் நடந்த G77 உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட ranil விக்ரமசிங்கா நியூயார்க் கடந்த ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை கூட்டத்திலும் கலந்து கொண்டார். பின்னர் தனது மூன்றாவது பயணமாக லண்டனுக்கு விஜயம் செய்தார். கிரேட் பிரிட்டனின் வால்வர் ஹாம்டன் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மைத்திரி விக்ரமசிங்கவுக்கு பேராசிரியர் பட்டம் வழங்கும் விழாவும் இந்த நாட்களில் வால்வர் ஹாம்டனில் நடைபெற்றது. இந்த விழாவுக்கு ranil விக்ரமசிங்கவும் அழைக்கப்பட்டிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி நியூயார்க்குக்கு விஜயம் செய்த போது அந்நிகழ்வில் கலந்து கொண்டார். இந்த பயணங்களின் போது ranil விக்ரமசிங்க பல நாட்டு தலைவர்களையும் சந்தித்தார். மேலும் முதல் பெண்மணியாக பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்க சர்வதேச மட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டங்கள் மற்றும் அமர்வுகளில் பங்கேற்றார். முன்னதாக அன்றைய தினம் நியூயார்க்கிலிருந்து வந்து லண்டனில் இருந்து புறப்படுவதற்காக திட்டமிட்டிருந்தாலும் அன்று பிற்பகல் பல சந்திப்புகள் இருந்ததால் ranil விக்ரமசிங்கவின் இலங்கை வருகை ஒரு நாள் வரையில் ஒத்திவைக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவும் அதிகாரிகளும் லண்டன் பயணத்துக்காக பெருந்தொகை செலவிடப்பட்டதாக கூறுவது மிகவும் சிக்கலானது. இந்த உண்மை தற்போதைய அரசாங்கத்துக்கு ராஜதந்திர பயணம் குறித்த புரிதல் இல்லை என்பதையும் தெளிவுபடுத்துகின்றது. ஜனாதிபதியாக இருந்த ranil விக்ரமசிங்க 2023ஆம் ஆண்டில் அரசாங்க செலவில் லண்டனுக்கு எந்த தனிப்பட்ட பயணத்தையும் மேற்கொள்ளவில்லை. இது குறித்து கூறப்படும் அனைத்து அறிக்கைகளும் தவறானவை என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதய நோய் நிலைமைகளை கொண்டுள்ள நோயாளிகளின் மரணத்தை தடுப்பதற்காக வழங்கப்படுகின்ற ஊசி மருந்தான டெனக்ரிப்ளேஸ் 40 மில்லிகிராம் ஊசி மருந்தை கொள்வனவு செய்வதற்காக இலங்கையை சேர்ந்த நிறுவனம் ஒன்றுக்கு குறித்த ஒப்பந்தத்தை வழங்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இன்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். இதய நோய் நிலைமைகளை கொண்டுள்ள நோயாளிகளின் மரணத்தை தடுப்பதற்காக வழங்கப்படுகின்ற ஊசி மருந்தான டெனெக்டிப்ளேஸ் 40 மில்லிகிராம் ஊசி மருந்தை கொண்ட 6000 குப்பிகளை கொள்வனவு செய்வதற்கான சர்வதேச போட்டி விலைமுறை பொறிமுறையை கண்டுபிடித்து விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளன. அதற்காக 3 விலை மனுக்கள் கிடைத்துள்ளன. அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் உதவி வழங்கும் திட்டத்தை திருத்தம் செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இன்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் உதவி வழங்கும் திட்டம் 1/7/2023 தொடக்கம் நடைமுறைக்கு வரும் வகையில் அமல்படுத்தப்படுவதுடன் 2415 கீழ் 66 மற்றும் 21/12/2024 திகதி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் இத்திட்டம் இறுதியாக திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. 2025 ஆண்டின் வரவு செலவு திட்டத்தின் மூலம் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியில் தற்போது நடைமுறையில் உள்ள அஸ்வெசும உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகள் கீழ்வருமாறு திருத்தப்பட்டு வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடுவதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கே இவ்வாறு அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளது. கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையில் போட்டியிடுவதற்காக கட்டுப்பணத்தை முன்னாள் கரைச்சி பிரதேச சபையின் உறுப்பினர் சண்முகராஜா ஜீவராசா தலைமையிலான சுயேட்சை குழு கட்டுப்பணம் செலுத்தியது.
இன்று கரைச்சி பிரதேச சபை 21 வட்டாரத்துக்கும் இன்று எமது வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டு நாங்கள் வருகிறோம். எமது கரைச்சி பிரதேச சபையிலே நாங்கள் கரைச்சி 21 வட்டாரத்திலும் இந்த முறை சுயேட்சை ஒன்றில் நாங்கள் களமிறங்க இருக்கிறோம். களமிறங்கி இந்த முறை எமது கரைச்சி பிரதேச சபையை கைப்பற்றுவதற்காக எம்மோடு மக்கள் பலர் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், எமது வேட்பாளர் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இந்த வெற்றியை நாங்கள் வரும் தேர்தலிலே நிரூபிப்போம் என்பதை அன்புரிமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைய தினம் நாடுபூராகவும் மருந்தாளர்கள் மற்றும் துணை மருத்துவ சேவையினர் மேற்கொண்டுள்ள பணிப்புறக்கணிப்பு காரணமாக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையிலும் நோயாளர்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கியிருந்தனர்.
மடுவிலிருந்து வாரேன். எனக்கு கையேலாது, கண் பார்வை குறைவு. இதால் நடுக மர இந்த முறை மருந்து எடுக்க வேற ஸ்ட்ரைக் பண்ணினோம். போன விடாம சலரோ கிளினிக்கு வரைக்கும் டாக்டர் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிக்கணும். இப்படியே விட்டு விட்டு நாங்கள் நடுக போய் போய் வர பஸ் காசும் செலவு எங்களுக்கு. அதுதான் ஐயா.
தற்போதைய கடத்தொழில் அமைச்சரால் கொண்டுவரப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படும் மீன்பிடி சட்டம் மீனவ சமூகத்தால் எப்போதோ நிராகரிக்கப்பட்டதாகவும் அதனை மீண்டும் மீன்பிடி அமைச்சர் கொண்டுவர முயற்சிப்பதாகவும் வடக்கு மாகாண மீனவ பிரதிநிதி நா. வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். அவர் இன்று வடமராட்சியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது:
இன்றைக்கு எங்கள் இந்த கடலை நாங்கள் இன்றைக்கு இப்போ எத்தனையோ வருஷம் முடிச்சு கத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் யுத்தம் முடிஞ்ச காலத்திலேருந்து கத்தி கொண்டிருக்கிறோம். கடல் அழியுது, கடல் அழியுது, கடல் அழியுது, கடல் வளத்தால் அழிஞ்சு இன்றைக்கு நாங்கள் எங்கட கடத்தொழில் மக்கள் உழைச்சி சாப்பிட வழி இல்லைன்னு கத்தி கத்தி அண்டையில இருந்து இன்றைய வரையும் வார கடத்தொழில் அமைச்சர் மேல எல்லாரும் தங்களது சுயநலத்துக்காக வேலை செய்கிறாங்களே தவிர கடல் வளத்தை பாதுகாக்கணும், கடல் வளத்தை பாதுகாத்து மீனவற்ற வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டிய எந்த எண்ணமுமே கிடையாது. அவங்க தாங்கள் வாராங்க, அங்கே அவரோட கதைக்கிறாங்க, இவரோட கதைக்கிறாங்க, தாங்கள் தங்களோட பொக்கெட்டுகள் நிரப்புறாங்க, கோடி கோடியா பணத்தை வேண்டி நிரப்புறாங்க. இதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இப்போ புதுசாக வந்த அமைச்சருக்கும் இன்னும் ஒன்றுமே விளங்குதில்லை. கடலண்டா என்னண்டே விளங்குதில்லை, கடலண்டா ஆனாவே தெரியல, ஆனால் ஏதோ எல்லாம் கதைச்சு கொண்டு தெரிகிறார். இப்போ நாங்கள் சந்திச்ச இவரோட கடத்தொழில் அமைச்சராக வந்த உடனே நாங்கள்லாம் முதல் தமிழ் யாழ்ப்பாணம் வந்து முதல் முதலாக சந்திச்சு வீரசிங்கம் கோயிலில் வந்து சந்திச்சு நாங்கள் இவரோட கதைச்சு இவருக்குரிய மகஜர் எல்லாம் கொடுத்துறாங்க. இன்றைக்கு அதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை, எந்த விதமான பதிலும் இல்லை. 4 மாவட்டம் சேர்ந்து கொடுத்துறாங்க. அதை புதுசாக ஒரு சட்டம் கொடுத்துருக்காங்க. அது ஏற்கனவே இந்த சட்டம் முன்னாள் கடத்தொழில் அமைச்சரால் கொண்டு வரப்பட்டு கோட்டை parliament ல அமைச்சர் மன்றத்தில் போட்டு அமைச்சராக அந்த ஆளுங்கட்சி என்ன அமைச்சர்களாலேயே அது நிராகரிக்கப்பட்டது. நிராகரிக்கப்பட்ட சட்டத்தை பிறகு இவர் தூசி தட்டி எழுப்பியிருக்கிறார். நாங்கள் தான் சொல்றோம், எங்களுக்கு அந்த இந்த சட்டம் ஒன்றும் தேவையில்லையே. கடத்தொழில் நீர்வளத்துறையால 96ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட சட்டம் 2ஆம் இலக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி.
தொடர்பான உலக செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவை தொடர்ந்து வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா வானொலி சேவையானது செயலிழக்கும் நிலைக்கு உருவாகியுள்ளது. அமெரிக்க அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் இயங்கும் வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா வானொலி சேவையானது தனக்கு எதிரானதும் தீவிரவாத போக்கு கொண்டது என குற்றம் சாட்டியுள்ள ட்ரம்ப் அதனை செயலிழக்க செய்யும் உத்தரவில் கைச்சாத்திட்டுள்ளார். ட்ரம்பின் இந்த உத்தரவு வரி செலுத்துவோர் இனி தீவிர பிரச்சாரங்களுக்கு அடிமையாகாமல் இருப்பதை உறுதி செய்யும் என தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் தனது அறிக்கையில் வாய்ஸ் ஆஃப் அமெரிக்காவை விமர்சித்து அரசியல்வாதிகள், வலதுசாரி ஊடகங்கள் தெரிவித்துள்ள கருத்துக்களை இணைத்துக் கொண்டுள்ளது. வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா இரண்டாம் உலக யுத்தத்தின் போது நாஜிகளின் பிரச்சாரத்தை எதிர்கொள்ள வானொலி சேவையாக உருவாக்கப்பட்டது. வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா வானொலி சேவையானது ஒரு வாரத்துக்கு சர்வதேச அளவில் மில்லியன் கணக்கான மக்களை சென்றடைவது அது தெரிவிக்கின்றது. அதேவேளை வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா வானொலியானது 1300 பணியாளர்களுக்கு சம்பளத்துடன் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து டிராகன் விண்கலம் வெற்றிகரமாக பிரிந்து பூமியை நோக்கி பயணிக்க தொடங்கியுள்ளது. விண்கலத்தில் ஏற்பட்டுள்ள கோளாறு காரணமாக சர்வதேச விண்வெளி வீரர்களான sunita williams, புட்ச் வில்மோர் விண்வெளி மையத்தில் 9 மாதங்களாக சிக்கிக் கொண்டனர். இந்நிலையில் 9 மாதங்களுக்கு பிறகு sunita williams, புட்ச் வில்மோர் உட்பட 4 வீரர்கள் இன்று விண்வெளியில் இருந்து பூமிக்கு புறப்பட உள்ளதாக nasa அறிவித்துள்ளது. அதன்படி சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து டிராகன் விண்கலம் வெற்றிகரமாக பிரிந்து பூமியை நோக்கி பயணிக்க தொடங்கியுள்ளது. space x டிராகன் 9 விண்கலம் மூலம் sunita williams உள்ளிட்ட 4 விண்வெளி வீரர்கள் பூமியை நோக்கி பயணத்தை தொடங்கியுள்ளனர். சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து பிரிந்துள்ள டிராகன் விண்கலமானது இலங்கை நேரப்படி நாளை காலை 3:27 மணி அமெரிக்காவின் புளோரிடாவில் தரையிறங்க உள்ளது. gaza வின் பல்வேறு பகுதிகளில் isreal நடத்திய திடீர் தாக்குதலில் 300 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். isreal gaza வுக்கு இடையிலான முதல்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் நீடிக்கப்பட வேண்டும் என்றும் அதன் அடிப்படையில் isreal பணிய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் எனவும் isreal விருப்பம் தெரிவித்து அதனை வலியுறுத்திய உத்தரவிட்டுள்ளது. ஒருபுறம் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள பணிய கைதிகளை விடுவிப்பதற்கான முயற்சி நடந்த போதும் மறுபுறம் gaza வின் தாக்குதலையும் isreal தீவிரப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்பான விளையாட்டுச் செய்திகள். சவுதி அரேபியாவில் நிதியளிக்கப்படும் டென்னிஸ் விளையாட்டை ஒத்த வகையில் கிராண்ட்ஸ்லாம் வடிவில் சர்வதேச T20 cricket லீக்கை அறிமுகப்படுத்துவதற்கு திட்டம் ஒன்று இடம்பெற்று வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த திட்டம் ஆஸ்திரேலியா கிரிக்கெட் வீரர்கள் சங்கம் மற்றும் ஆஸ்திரேலியாவின் பிரபல வீரரான நீல் மாக்ஸ்வெல்லின் ஆலோசனை கீழ் உருவாக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இத்திட்டத்துக்கு $500 மில்லியன் முதலீடு செய்யப்பட உள்ளது. இதன்படி டென்னிஸ் விளையாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்ற கிராண்ட்ஸ்லாம் தொடர்களைப் போல ஆண்டொன்றுக்கு 4 வேறு இடங்களில் நடைபெறும் 8 அணிகளை கொண்ட லீக் தொடராக இப்புதிய T20 league தொடர் நடைபெறவுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன.
2025 IPL தொடரின் முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியின் தலைவர் ஹார்திக் பாண்டியா விளையாட தடை விதிக்கப்பட்டுள்ளதால் மும்பை அணியை சூரியகுமார் யாதவ் அல்லது ரோஹித் சர்மா வழிநடத்த வாய்ப்புள்ளது. கடந்த ஆண்டு IPL தொடரின் குரூப் ஸ்டேஜில் கடைசி போட்டியில் மும்பை அணி லக்னோ அணியை எதிர்கொண்டது. இந்த போட்டியில் மும்பை அணி மெதுவாக ஓவர்களை வீசியதாக ஹார்திக் பாண்டியாவுக்கு ஒரு போட்டியில் விளையாட தடை விதித்ததுடன் அவருக்கு 30 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. IPL நடத்தை விதிகளின்படி தொடர்ந்து 3 போட்டிகளில் மெதுவாக பந்து வீசியதால் ஹார்திக் பாண்டியாவுக்கு ஒரு போட்டியில் ஆட தடை விதிக்கப்பட்டது. இந்த தடையின் காரணமாக தற்போது சென்னை அணிக்கு எதிராக முதல் போட்டியில் ஹார்திக் பாண்டியா விளையாட முடியாத சூழல் உருவாகியுள்ளது. ஹார்திக் இல்லாததால் முதல் போட்டியில் மும்பை அணியின் தலைவராக யார் செயற்படுவார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.